Jumping frog, frog, frog. This is frog.
இது என்ன பாம்பு மாதிரி இருக்கு? இங்கே பாருங்களேன் மீனை. ஐயோ, இவ்வளோ புழு. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் இவ்வளோ புழுவை. எப்படி முண்டுதுன்னு பாருங்களேன். கேஸ் நாய்க்கறி கிடைக்குமா இங்கே? ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாயா? Hello friends, welcome to Tamil tourism creations. நாகாலாந்தில் கொஹிமா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நாய்க்கறி, எலிக்கறி, பூனைக்கறி, பன்னிக்கறி, புழு, பூச்சி, தவளை அப்படின்னு சொல்லிட்டு எலி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வித இந்த மாதிரி ஒரு அனிமல்ஸ் எல்லாம் வந்து விற்கிறாங்க. ஸோ அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ அந்த மார்க்கெட்டுக்கு தான் நான் வந்திருக்கேன். எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம், கொஹிமா அப்படிங்கிற ஒரு மார்க்கெட்டுக்கு ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் இருக்கேன். ஸோ இங்கேருந்து நான் நடந்து போகிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகும். ஸோ அங்கே போயிட்டு என்னென்ன எப்படி எப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விஷயத்தையும் பார்க்கலாம். சரியான மழை பெஞ்சிட்டு இருந்தது. இப்போ தான் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் மழை விட்டுச்சு. இப்போவும் பார்த்தீங்கன்னா வந்து தூறல் போட்டுட்டு இருக்கு. ஸோ இதனால தான் எனக்கு லேட் ஆகிட்டு இருக்கு. முன்னாடியே வந்து மழை விட்டுருந்தது, மழை பெய்யாமல் இருந்ததுன்னா நேராக வந்து மார்க்கெட் போயிருக்கலாம். ஸோ வாங்க காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இதுதான் கேஸ் பன்னிக்கறி. பன்னிக்கறியை பார்த்துங்க எவ்வளோ எவ்வளோ முரடாக இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது, எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து அந்த நாகாலாந்தில் உள்ள கொஹிமா மார்க்கெட்டு. உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கருவாடெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இது என்னது, பாம்பா? ஏகப்பட்ட கருவாடு இருக்குது பாருங்க. வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு எலி, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. இதெல்லாம் வாங்கிட்டு போறாங்கங்க. எவ்வளவுன்னு தெரில, எலி கேட்டு சொல்றேங்க. பாருங்க எவ்வளோ எவ்வளோ முரடான ஒரு எலி பாருங்க. How much? 500. 500 ரூபாயா அது தவளை. பார்த்தீங்கன்னா சவளை இது சாக்கு போட்டு கட்டி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு காலையும் கட்டி வச்சிருக்காங்க ஓடிராம. 500 ரூபாய் அப்படிங்கிறாங்க. 5 விரல காட்டுறாங்க. ஒரு வேளை 500 ரூபாயா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இது நத்தக்கறி. இதுதான் நம்ம ஊர்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நத்தை வந்து குளத்துல வயக்காட்டுலலாம் பிடிப்போம். இங்கே பாருங்க.
खाता है आपको? खाता है आप? खाता है?
இது வந்து தவளை குஞ்சுங்க. இது வந்து பெரிய தவளை, இது விற்கிறாங்க. அதே மாதிரி தவளை சின்ன சின்ன குஞ்சு இதையும் பிடிச்சி போட்டு விற்கிறாங்க. நத்தை, தவளை, அப்புறம் அங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எலி. இங்க பாருங்க, எலி எவ்வளோதுக்குன்னு கேட்குறதுக்கு இந்த கடையில் உள்ள ஆளை காணோம். இல்லைன்னா எவ்வளோதுக்கு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு சொல்லுவேன். எவ்வளோ பெரிய எலின்னு பாருங்க. ஏ how much கித்னேக்கா? ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. இந்த பெரிய எலி, சின்ன எலி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதாரி எலி, தவளை இதெல்லாம் எப்படி இவங்க சாப்பிட்றாங்கன்னு பார்க்குறீங்கன்னா வச்சுங்களேன். ஏன்னா இங்கே தான் பக்கத்தில் தான் வந்து பர்மா இருக்குது, மியான்மர். ஸோ அவங்களோட ஒட்டி உள்ளவங்க தானே இவங்க. பார்டர் கிட்ட தான் இருக்குது. பாருங்கன்னா மார்க்கெட் எவ்வளோ குறுகலாக போயிட்டுருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன குறுகலான ஒரு மார்க்கெட் இது.
இந்த மாதிரி ஒரு சந்தில் தான் சின்ன சின்ன மார்க்கெட்டாக இருக்குது. ஸோ கைஸ் அப்படியே வந்து நான் இன்னொரு மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே சில இடத்துல காய்கறி கடையெல்லாம் இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நான்வெஜ் எல்லாம் வந்து நிறைய இடத்துல விற்றுட்டு இருக்காங்க. இங்க பாருங்கள், பூச்சி புழு, புழு பாருங்கள். How much this?
800.
800. Ah, 100 gram.
1 kilo.
Okay, 1 kilo 800. Can I touch? ஆஹா ஹா ஹா. பாருங்க புழுவை. புழு வந்து இந்த புழு நல்லா இருக்கு பார்த்துங்க, எடுத்து கையில் காட்டுறேன். அப்படியே நொல்லு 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 நொல்லுன்னு முண்டுது. உயிரோட தாங்க இருக்கு. யாரும் வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு நாளைக்கு பார்த்துக்குங்க. ஃபுல்லாக காலெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க, ஓடக்கூடாது அப்படின்னு. இது எவ்வளோன்னு கேட்டு பார்க்கலாம். ஓ மெண்டோஸ் கித்தனா கேசா?
500, only 500.
Only 500.
Ah, jumping frog, frog, frog. This is frog.
Frog. Okay, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஃப்ரை பண்ணி வந்து சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஸோ ஒரு கிலோ வந்து 800 ரூபாய் கொடுத்து இதை வாங்கிட்டு போகிறாங்க. நத்தை இதுதான் நம்ம வந்து ஊரில் வயக்காட்டிலலாம் பிடிப்போம், உங்களுக்கே தெரியும். சரி, வேறு என்னென்ன கறி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நாய்க்கறி எங்கே கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஃபுல்லாக வந்து அப்படியே எல்லா அந்த மார்க்கெட் ஃபுல்லாகவுமே அப்படிதாங்க இருக்குது. நத்தை, நாய்க்கறி. நாய்க்கறி வந்து என்னென்னா இவங்க வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. உயிரோட எதுவும் நாய் இருந்து அதை கட்டி போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். அது மாதிரி கிடைக்கல. அந்த மார்க்கெட் ஃபுல்லாக கிடைக்குமா போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இங்கேயும் பூச்சி வச்சுருக்காங்க பாருங்க, புழு. இது வந்து பெரிய மார்க்கெட்டுங்க. இந்த கொஹிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒரு மார்க்கெட் இருக்குது, இந்த சைடு ஒரு மார்க்கெட் இருக்குது. ஸோ இங்கே வந்து பன்னி கறி வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த பன்னியோட தோல். அது மட்டும் இல்லாமல் பன்னி கறி வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வெட்டி வச்சுருக்காங்க. நாய்க்கறியும் அது மாதிரி தான் வெட்டி வெட்டி வச்சுருக்காங்க. ஸோ இன்னொரு கடைக்கு வந்திருக்கேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சேம் ரேட்டு தானா. ஒரு கிலோ வந்து 800 ரூபாய் அந்த புழு. இங்கே வந்து ஃப்ரை பண்ணியும் கொடுப்பாங்களாம். அது ஒரு கடை இருக்குது பக்கத்தில் சொன்னாங்க. அங்கே வந்து இந்த புழுக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணியும் கொடுப்பாங்க. எப்படி முண்டுதுன்னு பாருங்க. ஆஹா, பாரு கோழிக்கறி. சரி, கோழிக்கறிங்கிறேன், கோழி வாத்தெல்லாம் வச்சுருக்காங்க.
ஸோ இங்கேயும் அதே மாதிரி தான் புழு, தவளை, நத்தை, சின்ன சின்ன தவளை அந்த பாக்கெட்டில் போட்டு கொடுக்குறாங்க. மற்றபடி காய்கறி கடை. இங்கே பாருங்கள், கோழி, கோழி இறைச்சி, இது வாத்து. ஸோ பக்கத்தில் வந்து புறாலாம் விற்கிறாங்கங்க. புறா பாருங்கள், அந்த சைடு விற்றுட்ருக்காங்க. ஸோ இங்கே கொஹிமாவுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நாகாலாந்து வரணும். நாகாலாந்தில் தான் இருக்குது, ஆனால் வந்து திமாப்பூர் வரணும். திமாப்பூர்லேருந்து கொஹிமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் ஆகும். ஸோ இங்கேருந்து பக்கத்தில் வந்து மியான்மர் பார்டர் வந்து கிட்ட தான் இருக்குது. ஸோ அதுக்கு நமக்கு போக முடிஞ்சால் போகலாம். ஏன்னா இங்கே வந்து பார்டரில் வந்து செக்கிங்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளெல்லாம் போனால் ஏன் தேவையில்லாத கேள்விகள்லாம் கேட்பாங்க. ஸோ கைஸ், நான் வந்து இப்போ இங்கே தான் வந்து நாய்க்கறி சாப்பிடலாம் அப்படின்னு இருக்கேன். நாய்க்கறி எங்கே கிடைக்கும்னா வந்து கே ரெஸ்டாரண்ட்டு பாருங்கள், dog meat, dog meat pork beef அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ டாக் மீட்டை வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டு பார்ப்போம். டாக் மீட்டு कितना में?
है। राइस भी खाएगा या सिर्फ मीट खाएगा?
सिर्फ मीट।
सिर्फ मीट खाएगा।
हाँ, 200।
200 होगा।
100 रुपये का नहीं मिलेगा? How much, कितने ग्राम 200 का?
3 पीस मिलेगा।
நாய்க்கறி வந்து 3 பீஸ் வந்து 200 ரூபாய் சொல்கிறாங்க. ரெண்டு எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். இங்கே போட்டிருப்பாங்க பாருங்கள். அவங்க வந்து நான் 3 பீஸ்க்கு கேட்டதுனால வந்து டாக் வந்து 300 ரூபாயா, டாக் 300 ரூபா, பீஃப் வந்து 200 ரூபா. உயிரோட உள்ள நாய் வந்து காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கே நம்ம வந்து வந்திருக்கணுமா அங்கே மார்க்கெட்டுக்கு. ஒரு சில ரொம்ப நாயெல்லாம் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, 4-5 நாய் எடுத்துகிட்டு வருவாங்க, அதுவும் விற்று போயிருமா உடனே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நேராக கொஹிமாவிலேருந்து திமாப்பூர் போயிட்டுருக்கேன். திமாப்பூர்லேருந்து மற்ற அங்கே உள்ள இடத்துல எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலாம். இங்கேருந்து இந்த வழியில் போனால் வந்து கொஹிமாவோட மெயின் மார்க்கெட் வரும். ஸோ மெயின் மார்க்கெட்லேருந்து நம்ம வந்து 2 மார்க்கெட் வந்து பிரியும். ஒன்று இந்த சைடு போகிறதுக்கு, ஒன்று இந்த சைடு போகிறதுக்கு. நீங்கள் வந்து இந்த மாதிரி மீட்டு, நாய்க்கறி, அப்புறம் வந்து பூனை, எலி இதெல்லாம் வந்து பார்க்கணும்னா இந்த சைடு உள்ள மார்க்கெட்டுக்கு போகணும்.